அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு நல்வாழ்த்துக்கள். தெய்வம் என்கின்ற இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடான கடவுளின் வார்த்தை பற்றிய விளக்கு உரையின் மூன்றாவது காணொலிக்குள்ளாக நாம் நுழைய இருக்கிறோம். இந்த காணொலியில் இறைவனின் ஏவுதல் இன்ஸ்பிரேஷன், இறை வார்த்தை word of God, the tradition of the church திரு அவையின் மரபு, மஜிஸ்டீரியம் ஆஃப் the church திருச்சபையின் ஆசிரியம் இவை பற்றிய தொடர்பு, அவர்களுக்கிடையேயான உறவு, அவர்களுக்கிடையேயான பன்முகத்தன்மையின் பயன்பாட்டு நிலைகள் இவை பற்றிய விளக்குவுரையாக இந்த காணொளி அமையும். அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் சொல்லும்போது தெய்வம் என்கின்ற இந்த கொள்கை திரட்டு மற்ற எல்லா இறையியல் ஏடுகளுக்கும் அடிப்படையாக ஒரு விளக்கு உரை சாவியாக அமைகிறது என்று குறிப்பிட்டு சொல்வார். Dei Verbum is an interpretive key to understand many of the Second Vatican Council documents என்று அவர் அடிக்கோடிட்டு சொல்கிறார். ஆம், அது முற்றிலும் உண்மைதான். என் அன்புக்குரியவர்களே, இறைவன் தம்மை வெளிப்படுத்தும் இறைவனாக வரலாற்றிலும் மீட்பு திட்டத்திலும் அறிமுகப்படுத்திக் கொண்டார். அதை போலவே அந்த இறைவனின் வெளிப்பாட்டு தன்மை வரலாற்றில் நிகழ்ந்த ஒன்றாக, வரலாற்றில் இறைமகனை கொண்டு வந்ததாக, அவர்கள் நிறைவு பெற்றதாக நாம் கண்டோம். இப்பொழுது இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் நாம் பெற்றுக்கொண்ட இறை வார்த்தைகளை திருத்தூதர்கள் வரிவடியாக நம்மிடம் தந்தார்கள். திருத்தூதர்களின் பார்வையில் இறை வார்த்தை நான்கு பயன்பாட்டு தன்மையை இளம் திருச்சபைக்குள்ளாக கொண்டு வந்தது. ஒன்று கூடினார்கள், நட்புறவாடினார்கள், அப்பம் பிட்கதிலும் இறை வார்த்தை கற்பிப்பதிலும் போதிப்பதிலும் முனைப்போடு இருந்தார்கள் என்று திருத்தூதர் பணிநூல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஆறு வரை இறை வார்த்தைகள் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தூதர்களின் வழிமரபில் வந்த ஆயர்கள் இறை வார்த்தை தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொண்டு திருச்சபைக்குள்ளாக அதை விளக்கிச் சொல்லவும் அதன் பயன்பாட்டு தன்மையை திருவழிபாட்டிலும் திருச்சபையின் அதிகார படிநிலைகளிலும் இன்றைய உலகின் நற்செய்தி அறிவிப்பு பணியிலும் இன்றைய உலகின் நவீன சவால்களை சந்திக்கும் வகையிலும் இந்த இறைவார்த்தை விளக்க தலைப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இறைவனின் வார்த்தையை திருச்சபைக்குள்ளாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். இறை வார்த்தையை விளக்கிச் சொல்ல யாரால் முடியும்? அது திருச்சபையின் ஆசிரியத்திற்கு உட்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஏடு அடிக்கோடிட்டு சொல்கிறது. இறை வார்த்தையை திருச்சபைக்குள்ளாக நாம் பொருள் கண்டு அன்றைய நாளின் இறை வார்த்தை இன்றைய நாளின் மனிதருக்கு எப்படி ஒரு அற்புதமான குணமளிக்கும் மருந்தாக, வழிகாட்டும் கருவியாக, கலங்கரை விளக்கமாக அது அமைகிறது என்பதை விளக்கிச் சொல்ல நாம் தலைப்பட இந்த சங்க ஏடு அழைக்கிறது. அதை போலவே இறை வார்த்தைக்கும் திருச்சபைக்கும் உள்ள தொடர்பை பற்றி பேசும்போது திருச்சபை என்பது இறை வார்த்தைக்கு மேற்பட்டதல்ல, மாறாக இறை வார்த்தையின் வல்லமைக்கும் இறை வார்த்தையின் சக்திக்கும் திருச்சபை உட்பட்டதே என்று மீண்டும் மீண்டும் இந்த சங்க ஏடு வலியுறுத்தி சொல்கிறது. திருச்சபையின் ஆசிரியம் என்பது, திருச்சபையின் அதிகார போதனை என்பது இறை வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நிலைகளில் திருச்சபையின் அதிகார படிநிலைகள் இருந்து நம்மை வழிநடத்துகிறது. இவை அனைத்தும் விவிலியத்திலிருந்து புறப்பட்டு வந்தவையே என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இறை வார்த்தையின் அருளொளியில், இறை வார்த்தையின் வாழ்வொளியில் திருச்சபை வளம் பெற்று நலம் பெற்று மக்களை வழிநடத்துகிறது. அதை போலவே திருச்சபை வளப்படுத்தும், நலப்படுத்தும், மாண்படுத்தும் இன்னொரு காரணி திருச்சபையின் திருஅவையின் மரபு. இந்த மரபு செவி வழியாய், வாய் வழியாய், தொன்று தொற்று மக்கள் மத்தியிலே இருக்கும் பழக்க வழக்கங்களினால், ஆதி தந்தையர்களின் போதனைகளினால் நம்மை கடந்து வருகிறவை. இறை வார்த்தையும் திருஅவை மரபும் நம்மை வழிநடத்தும் அற்புதமான காரணிகளாக நாம் கத்தோலிக்க திருச்சபைக்குள் அமைவதை இந்த சங்க ஏடுகள் மிக அழகாய் வலியுறுத்தி ஆணித்தரமாய் அழுத்தம் திருத்தமாய் நமக்கு புரிய வைக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக இறை ஏவுதல் பற்றிய ஒரு சிறிய சிந்தனையை நாம் காண்போம். இறைவன் தமக்குரிய மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாய் தம் ஏவுதலை தந்து இறை வார்த்தையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார். இங்கே இரு வகையான ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இறைவனே அவரே முதன்மையான ஊற்றும் உறைவிடமாய் இந்த இறை வார்த்தைக்கு இருக்கிறார். அவரே முதன்மை ஆசிரியர். மனித ஆசிரியர்கள் அவரின் கரத்தில் கருவிகளாக செயல்படுகிறார்கள். இறைவன் முதன்மை ஆசிரியராக, முதன்மை ஆதாரமாக, மூலமாக அமைகிறார். மனிதர்கள் இரண்டாம் கட்டமாக அவரோடு பொருந்தி இணைந்து செயல்படுகிறார்கள். அப்படி செயல்படும் போது மனிதர்கள் அடிமைத்தனமாகவோ ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட நிலையிலோ அந்த இறை ஏவுதலை பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இறைவனுடைய வல்லமையினால் தாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவு, திறமை, ஞானம், தம்முடைய செயல்பாட்டு திறன், தம்முடைய கிரியா ஊக்கியான சிந்தனை சக்தி இவைகளுக்குள்ளாக இறை ஏவுதலை பெற்று மனித வரிகளில், மனித வார்த்தைகளில் இறை வார்த்தையை வடித்து தருகிறார்கள் என்று சொல்லி இந்த இறை ஏவுதல் பற்றிய புரிதலை நமக்குள்ளாக தருகிறது. எந்த சமூகத்திற்கு இந்த இறை வார்த்தை கொடுக்கப்பட்டதோ அந்த சமூகமும் இந்த இறை ஏவுதலில் பங்கேற்கிறது என்பதை இன்றைய காலகட்டத்தினுடைய இறையியலாளர்கள் வலியுறுத்தி சொல்கிறார்கள். வத்திக்கான் சங்கமும் அதை ஆமோதிக்கிறது. ஆம், இறை வார்த்தை கொரிந்தியருக்கு எழுதிய திருமடலாக, எபேசு நகர மக்களுக்கு எழுதப்பட்ட திருமடலாக, பிலிப்பு நகர மக்களுக்கு எழுதப்பட்ட திருமடலாக, உலகம் தழுவிய புற இனத்தாருக்கு எழுதப்பட்ட நற்செய்தியாக பல விதங்களில் விரிந்து கொடுக்கிறது. யாருக்கு எழுதப்பட்டதோ அவற்றின் தன்மைக்கேற்ப அந்த இறைவார்த்தை விளக்கப்பட்டு பொருள் கொள்ளப்பட்டது என்பதையும் இந்த சங்க ஏடு ஏற்றுக்கொள்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இறை ஏவுதல் பற்றிய ஒரு தெளிவான சிந்தனை இந்த ஏடு நமக்கு தருகிறது. எப்படி இறை வார்த்தை கிறிஸ்து வாழ்வின் மையமாக, கிறிஸ்து வாழ்வின் ஆதாரமாக அமைகிறதோ அதே போலவே இதை தாங்கி நிற்கும் இன்னொரு தூணாக திருச்சபையின் திருஅவையின் மரபு இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. பல சமயங்களில் மரபை மறந்தோம் என்றால் பல நற்செயல்களின் பலன்களை நாம் கண்டுகொள்ள, அடையாளம் கண்டுகொள்ள நம்மால் இயலாது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த இறை வார்த்தை பற்றிய இறையியல் ஏடு, இறை ஏவுதல், இறை வெளிப்பாடு, இறை வார்த்தை, திருச்சபையின் ஆசிரியம், அதன் வழியாய் செயல்படுத்தப்படுகின்ற திருச்சபையின் மரபு பற்றிய பல சிந்தனைகளை நம் முன்பாய் வைக்கிறது. அன்புக்குரியவர்களே, அடுத்த காணொளியில் பழைய ஏற்பாடு பற்றிய சில புரிதல்களையும் சில தேடல்களையும் சில வினாக்களையும் இந்த ஏடு நம் முன்பாக வைக்கிறது. அது பற்றிய சிந்தனைக்காய் காத்திருப்போம். இத்தோடு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி.